வணக்கம். இயக்குனர் மகேந்திரன் அவர்களுக்கு எழுபத்தி ஒன்பது வயசு. ஆனா அவர் இப்ப நம்ம கூட இல்ல. ஆனா அவருடைய படங்கள் கண்டிப்பா ஒரு ஜெனரேஷன் தாண்டியும் பேசும். அவருடைய திரை ஆளுமை பத்தி, திரை மொழியை பத்தி ஒரு குட்டி பிளாஷ்பேக் போகலாம். இயக்குனர் மகேந்திரன் அவருடைய சிறந்த படைப்புன்னு பாத்தீங்கன்னா முள்ளும் மலரும், ஜானி, மெட்டி, அது மட்டும் இல்லாம முக்கியமா நெஞ்சத்தை கிள்ளாதே, இந்த மாதிரி படங்களுடைய சில விஷயங்களை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். அவர் எந்த மாதிரியான ஒரு டைரக்டர்னா, அவருடைய கதைக்களமே ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஆனா அவருடைய திரைக்கதை பாத்தீங்கன்னா ரெண்டு வேற வேற கேரக்டர் பேஸ் பண்ணி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நெஞ்சத்துக்கு இல்லாத பாத்தீங்கன்னா சுஹாசினி வந்து ரொம்ப ரொம்ப பேசக்கூடிய ஒரு ஆள். அதே மாதிரி மோகன் ரொம்ப அமைதியான ஒரு ஆள். ரெண்டு பேருக்கும் லவ் ஆனா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு கதை. அதே மாதிரி ஜானி, ரெண்டு பேருமே ஒரு ஃப்ராடு ஃப்ராட் பண்ற ஒரு ஆள் தான் ரெண்டு ரஜினியுமே. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணா என்ன ஆகும், இவரு பண்ண தப்புக்கு அவரு மாட்டிப்பாரு, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வரும். ஸோ இது இந்த மாதிரியான ஒரு வேற டைமென்ஷன்ல போகும் அவருடைய கதைக்களம். அப்புறம் முக்கியமா முள்ளு மலரும் ஒரு ரக்கடான ஒரு கேரக்டர். அவருக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு தங்கச்சி, அந்த தங்கச்சி அதே மாதிரியான ஒரு அமைதியான ஒரு ஆளை லவ் பண்ண என்ன ஆகும், இப்படி கிளாஷ் ஆகிற திரைக்கதை தான் அமைச்சிருப்பாரு. நம்ம மகேந்திரன் சொன்னோடனே முள்ளு மலரும் தான் ஞாபகம் வரும். காரணம் பாத்தீங்கன்னா அது தமிழ் சினிமாவை மட்டும் இல்ல, ஒரு சவுத் இந்தியன் சினிமால ஒரு மறக்க முடியாத தவிர்க்க முடியாத ஒரு படம். அதுக்கு மிக முக்கியமான காரணம், அதுக்கு முன்னாடி பல தரப்பட்ட வசனங்கள்லாம் பேசி தமிழ் சினிமாவை நிறைய பேர் ஏமாத்திட்டு இருந்தாங்க கூட சொல்லலாம். ஏமாத்திட்டு இருந்தாங்க மீன்ஸ் ஒரு ஆடியன்ஸை லைட்டா ஒரு கேம் ஆடுற மாதிரி கிளைமேக்ஸ்ல வந்து கோர்ட் வசனம்லாம் இருக்கும், அப்படியே பயங்கரமாலாம் பேசுவாங்க. ஆனா அந்த டைம்ல முழு மலர் வந்து ஒரு டிஃப்ரெண்டா இருந்தது. இந்த முள்ளு மலரும் படத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மகேந்திரன் கண்டிப்பா ஒன்று சொல்லிட்டாராம், இந்த படத்துக்கு காளின்றவர் ரஜினிகாந்த் மட்டும்தான், அவரு தான் அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டாராம். ஆனா கூட இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் யாருமே வந்து ஒத்துக்கலன்னு சொன்னாங்க. ஈவன் அந்த படத்துடைய ப்ரொடியூசர் கூட ஒத்துக்கல. எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை முடிச்சிட்டாங்க. ப்ரிவியூ பார்க்கும்போது ப்ரொடியூசர் அழுதுட்டாராம். ஏன் அழுதாருன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் காப்பின்னு வாங்கல, ஒரு பிஜிஎம்லாம் இல்லாம போட்டு காட்டியிருக்காரு. அவர் வந்து ரொம்ப குழம்பிருக்காரு. என்னன்னா படத்துல அந்த அளவுக்கு டைலாக்கே இல்லை, ஒண்ணுமே இல்லையே, இந்த படம் ஓடுமான்னு பயங்கரமா பேசினாங்களாம் அந்த டைரக்டர். அந்த ப்ரொடியூசர் வந்து பயங்கரமா கஷ்டப்பட்டாராம். அதுக்கு மகேந்திரன் என்ன சொல்லியிருக்காரு, இந்த படம் வந்து கண்டிப்பா தமிழ் சினிமால முக்கியமான ஒரு படமா அமையும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த படம் பிஜிஎம்லாம் இருந்து வேற மாதிரி இருக்க போகுது, இந்த படம் தவிர்க்க முடியாத படமா இருக்கும்னு அப்பயே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த படம் நல்ல ஒரு பிசினஸ் ஆகும்னு நம்பிக்கை கொடுத்திருக்காரு. படம் ரிலீஸ் ஆகுது, மக்கள் மனசுல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லீப்பர் ஹிட்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆகி அந்த படம் வேற லெவல்ல ஹிட் ஆயிருக்கு. சோ இந்த படத்துக்கு முக்கியமான ஒரு வெற்றிக்கு முக்கியமான காரணம் பல பேர் இருக்காங்க. அதுல ரெண்டு முக்கியமான காரணம், முதல்ல பாலுமகேந்திரான்ற ஒரு கலைஞனை தமிழ் சினிமாவை கூட்டு வந்தது இந்த படம் தான். அதுக்கு முக்கிய காரணமா அமைஞ்சது கமல்ஹாசன். இந்த இரங்கல் செய்தியில் கூட அவர் சொன்னார்.
அது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமான காரணம் இந்த படத்தோட வெற்றிக்கு இளையராஜாவுடைய பிஜிஎம் வேற லெவல்ல ஒரு பண்ணியிருப்பாரு. அதெல்லாம் மீறி காளிக்கு உயிர் கொடுத்த ரஜினிகாந்த் அவர்கள். சோ இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷன்ல வந்த ஒரு படம். இந்த படத்துல எனக்கு பிடிச்ச ரெண்டு சீன்ஸ் இருக்கு, அது பர்சனலா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சீனுடைய திரைமொழி, திரை ஆளுமை பத்தி நம்ம பார்ப்போம். முதல்ல பாத்தீங்கன்னா அந்த செந்தாழ பூவில் சாங் முடிஞ்ச உடனே சரத்பாபு வந்து பேசிட்டே இருப்பாரு. அவர் எதிர்க்க ஒரு கிளார்க் இருப்பாரு. கிளார்க் என்ன பண்ணுவாருன்னா இந்த காளின்ற கேரக்டர் ரஜினிகாந்தை பத்தி தப்பா சொல்லிட்டே இருப்பாரு. அவன் ஒரு கழ கூத்தாடி சார், அவன் வந்து தங்கச்சியை மதிக்கவே மாட்டான், கொடுமைப்படுத்துவான், பட்டினி போடுவான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாரு. ரஜினியை பத்தி ஒவ்வொரு தப்பா சொல்லும் போது இன்டர்கட்ல ரஜினியோட பிளஸ் பாயிண்ட வந்து அந்த திரைமொழியில காட்டியிருப்பாங்க. அது வந்து ரொம்ப அருமையா இருக்கும். அதுக்கப்புறம் சொல்லிட்டு இவனெல்லாம் வேலையை விட்டு தூக்கணும், என் தம்பி கூட வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், வீட்டுல தான் இருக்கான் அப்படின்னு உடனே கொஞ்ச நேரம் யோசிப்பாரு சரத்பாபு. அவர் சரத்பாபு என்ன சொல்லுவாருன்னா, ஆமா நம்ம ஆபீஸ்ல தம்பியே இல்லாத கிளார்க் யாரா இருக்காங்களான்னு கேட்பாரு. எதுக்கு சார் இப்படி சொல்றீங்கன்னு கேட்ட கேட்பாரு அந்த கிளார்க். உடனே சரத்பாபு சொல்லுவாரு, எனக்கு காளியை பத்தி உண்மையான விஷயம் தெரிய வரணும் அப்படின்னு. சோ இந்த இந்த சீன் இருக்குல்ல, இந்த சீன் வந்து எப்படி வேணா எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்கலாம். நார்மலான டைலாக் வச்சு மகேந்திரன் பண்ணிருக்கலாம். ஆனா சிம்பிளான ஒரு டைலாக், ஆனா முகத்துல இருக்கிற மாதிரி போட்டிருப்பாரு மகேந்திரன் சார். அடுத்த சீன் முழு மலர்ல கிளைமேக்ஸ் சீன், இளையராஜா பிஜிஎம் எல்லாமே ஓகே. கடைசியா வந்து சோபா ரஜினிகாந்த் கூட வருவாங்க, ஹக் பண்ணுவாங்க. அப்போ ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாரு ரஜினிகாந்த். அதுதான் மகேந்திரன் சாரோட கெத்துன்னு சொல்ல முடியும். இப்ப கூட எனக்கு உங்களுக்கு பிடிக்கல சார் அப்படின்னு அப்படியே மூஞ்சிக்கு நேரா சொல்லுவாரு. இதுதான் காளின்ற கேரக்டர். இந்த காளி கேரக்டரோட பவர் எப்படின்னு பாருங்க. இத்தனை வருஷம் கழிச்சு பேட்ட படத்துல அதை யூஸ் பண்ணிருப்பாரு கார்த்திக் சுப்புராஜ். கண்டிப்பா ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். அது மட்டும் இல்லாம அந்த ராமன் ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் அந்த சாங் கூட திருப்பியும் அதை ரீக்ரியேட் பண்ணிருப்பாங்க. சோ இது உண்மையிலேயே ஒரு தமிழ் சினிமாவோட முக்கியமான படம். என்ன இதுல இதெல்லாம் மீறி ஒரு விஷயம் இருக்கு. நாவலை படமாக்குறதுல நிறைய பேர் தோத்துருக்காங்க, ஆனா சில பேர் தான் அதுல ஜெயிச்சிருக்காங்க. ஈவன் விசாரணையில கூட நாவல், அது லாக்அப் டெத்ன்ற ஒரு நாவல் பேஸ் பண்ணி தான் அந்த படமே வந்துச்சு. அதுல கூட வெற்றிமாறன் என்ன பண்ணிருப்பாருன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மட்டும் தான் உண்மை கதை சம்பவம், செகண்ட் ஹாஃப்ல அவருடைய கற்பனையில எழுதப்பட்ட ஒரு ஸ்கிரீன் பிளே தான் பண்ணிருப்பாரு வெற்றிமாறன். சோ இதுல இருந்தே தெரியுது நாவலை படமாக்குறதுல ஒரு முழு வெற்றி கண்டவர் மகேந்திரன் சார். அடுத்து ஜானி, அந்த டபுள் ஆக்ஷன் கேரக்டர். இது வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் மூவி. ஆனா மகேந்திரன் ஸ்டைல எடுத்திருப்பாரு இந்த படம். எஸ்பெஷலி அந்த செனரிட்டா சாங் பாத்தீங்கன்னா அந்த பிக்சரைசேஷன் சூப்பரா இருக்கும். அதை சிசர்ஸ் வச்சே பண்ணுவாங்க. அதுக்கேத்த மாதிரியான ஒரு பிஜிஎம், அதுக்கேத்த மாதிரியான ஒரு சாங் வந்து இளையராஜா சார் போட்டிருப்பாரு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு பிக்சரைசேஷன். ரஜினிய ரஜினியாவே பார்த்திருப்போம், மேக்கப்லாம் இல்லாம அவ்வளவு அழகா இருப்பாரு, அவ்வளவு சூப்பரா இருக்கும். முக்கியமா அசோக் குமாரோட கேமரா ஒர்க் இந்த படத்துக்கு பக்கபலமா இருந்தது.
ஜானி வந்து கண்டிப்பா கமர்ஷியல் சினிமாவுடைய ஃபார்மட்டை வேற லெவலில் எடுத்துட்டு போன படம் தான். ஒரு எப்படின்னா பிரெட் இருக்கு, பிரெட் மேல ஒரு பன்னோ ஜாமா தடவுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரீன் பிளே தான் இந்த படம். நீ இந்த இங்க படம் பாத்தீங்கன்னாலே தெரியும், அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரீன் பிளே தான். இந்த படத்துல ரெண்டு சீன் மிக அற்புதமா பிக்சரைஸ் பண்ணிருப்பாங்க. அது ஒண்ணு பாத்தீங்கன்னா வித்யாசாகர்ன்ற கேரக்டர் சொல்லுவாங்க, அதான் ரஜினி கேரக்டர். இன்னொன்னு அந்த பார்பர் கேரக்டர் இருக்காங்களே, அவர் சொல்லுவாரு, இந்த லைஃப்ல ஒண்ணு விட ஒண்ணு பெட்டரா தான் இருக்கும், கிடைச்சது வச்சு சந்தோஷப்படு அப்படின்னு. இந்த வசனம் வந்து சூப்பரா இருக்கும். அது ரஜினி சொல்லும் போது இன்னும் அருமையா இருக்கும். இன்னொரு காட்சி ரெண்டு ரஜினி மீட் பண்ணும்போது ஜானி அண்ட் வித்யாசாகர். சோ ரெண்டு பேருமே கெட்டவங்க தான், ஆனா யாரு கொஞ்சம் நல்லா கெட்டவங்க, இன்னும் ரொம்ப பயங்கரமான கெட்டவங்கன்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஈவன் இதோட இன்ஸ்பிரேஷன் கூட ஆதி பகவான் சொல்லலாம், அந்த மாதிரி தான் இருக்கு. அடுத்ததா இன்னொரு சூப்பரான ஒரு சீன் பார்க்கலாம். சீன் சொல்ல முடியாது, பாட்டு, ஆனா வந்து மாண்டேஜா காட்டியிருப்பாங்க. நெஞ்சத்துக்கு இல்லாதேன்னு ஒரு படம். அந்த படம் ஒரு ஃபுல் மிஸ்டா இருக்கும். அந்த மிஸ்ட்ல இருந்து ரெண்டு கேரக்டர்ஸ் வருவாங்க, மோகன் அண்ட் சுஹாசினி. அந்த பூட் சவுண்டு, ஸ்போர்ட்ஸ் ஷூஸ் ஜாக்கிங்லாம் போவாங்க. அந்த சவுண்டை வச்சு இளையராஜா ஒரு பீஜிங் போட்டிருப்பாரு. அந்த பாட்டோட பிக்சரைசேஷன் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். அந்த பாட்டுல ஒரு ரொமான்ஸ் இருக்கும், ஆனா டூயட்லாம் பாடிருக்க மாட்டாங்க. இது வந்து one of the best duet in Indian சினிமான்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு காட்சி அமைப்பு இது. ஈவன் இந்த படத்தோடைய இன்ஸ்பிரேஷனா கூட மௌன ராகத்தை சொல்லலாம். ஜஸ்ட் என்னுடைய ஒப்பீனியன் இது. என்னன்னு பாத்தீங்கன்னா சுஹாசினி சுஹாசினி கேரக்டர் தான் இதுல ரேவதி கேரக்டர், மோகன் கேரக்டர் இதுல கார்த்திக் கேரக்டர். என்ன பண்ணிருப்பாருன்னா இந்த படத்துல நெஞ்சத்துக்கு இல்லாத படத்துல மோகனுடைய கேரக்டர் கொஞ்சம் போரிங்கா இருக்கும். படம் நான் சொல்லல, அந்த கேரக்டரே போரிங்கா இருக்கும். அவரு பெருசா பேச மாட்டாரு. ஆனா அவரை தான் அவங்க ரெண்டு பேரும் அவனை லவ் பண்ணுவாங்க. சுஹாசினி வந்து ஆஹ் காதல விழுந்துருவாங்க மோகன் மேல. இது ஒண்ணு. இந்த ஒரு கான்செப்டை வச்சுக்கிட்டு மௌனராகத்தை வந்து பில்ட் பண்ணாரு மணிரத்னம். அப்படியே அந்த பிளாஷ்பேக் கேரக்டர் அப்படியே மாத்தினாரு, ஹஸ்பண்ட் கேரக்டர் இப்படி மாத்திட்டாரு. ஸோ ரொம்ப சூப்பரா பண்ணிருப்பாரு மௌனராகம. பட் இது வந்து ஜஸ்ட் ஒரு ஒப்பீனியன் தான், மேபி அது அதோட இன்ஸ்பயரா கூட இது இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஸோ அதுக்கப்புறம் மெட்டி, கை கொடுக்கும் கை மாதிரி படம்லாம் வந்துச்சு. சாசனம் கூட என்எஃப்டிசிக்காக எடுத்தாரு. ஸோ இதெல்லாம் தாண்டி கொஞ்ச நாள் டைரக்ஷன்ல இல்லாம இருந்தாரு. ஆனா ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சார்ல, அதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். தெரி படத்துல அந்த வானமாமலை கேரக்டர். ஸோ அவரோட கேரக்டரோட இது எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒன் ஷாட்ல ஒரு ட்ராலியில எடுத்திருப்பாங்க. விஜயும் மகேந்திரன் சாரும் பேசியிருக்கிறது சீன் பெர்ஃபெக்டான ஒரு வில்லன் அந்த படத்துக்கு. கண்டிப்பா கரெக்டான ஒரு வில்லனை சூஸ் பண்ணிருப்பாரு அட்லி. அப்புறம் மகிஷன் பிரதிகாரத்தை தமிழ்ல நிமிர்னு எடுத்தாங்க. வின்சென்ட் பாவனான்ற ஒரு கேரக்டர், அவர் தான் ஆண்டனி கோச்சுன்ற பண்ணிருப்பாரு. அதுக்கு எந்த அளவுக்கு தன்னால ஈடு கொடுக்க முடியுமோ அதை விடவே நல்லாவே பண்ணிருப்பாரு நம்ம மகேந்திரன் சார். நேஷனல் சண்முகம்ன்ற கேரக்டரா வாழ்ந்திருப்பாரு. ஸோ இப்பேற்பட்ட கலைஞன் கண்டிப்பா நம்ம கூட இப்ப இல்ல. பட் ஒன்னே ஒண்ணுதான், இந்த மாதிரி கலைஞனுக்கு இந்த மாதிரி ஒரு படைப்பாளிக்கு சாவுன்றது இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இது கிளீஷாவா கூட இருக்கலாம், ஆனா இதான் உண்மை. ஒரு மரணம் கலைஞனை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு தான் ஒத்துக்கணும். மகேந்திரன் சாருடைய மிக முக்கியமான ஒரு படங்கள்ல உதிரி பூக்கள் ஒண்ணு. அந்த உதிரி பூக்கள் பாத்தீங்கன்னா விஜயனோட கேரக்டர்.
ஒரு சைக்கோ கேரக்டர். இந்தியன் சினிமால இப்படி ஒரு சைக்கோ நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். அவர் பெருசாலாம் வந்து பாவனைலாம் பண்ண மாட்டாரு. அவருடைய மொழி, அவருடைய கண்கள் பேசும். அதுதான் சைக்கோனா இப்படிதான் இருக்கணும்னு ப்ரூவ் பண்ண ஒரு படம் அது. இப்பெல்லாம் வந்து சைக்கோ பாத்தீங்கன்னா பயங்கரமா பேசுவாங்க, என்னென்னவோ பண்ணுவாங்க, தலையில அடிச்சுப்பாங்க, என்னென்னோ ஒரு ஏலியன் மாதிரிலாம் பண்ணுவாங்க. பட் மகேந்திரன் சாருடைய அந்த ஒரு சைக்கோ கேரக்டர் வேற மாதிரியான ஒரு சைக்கோ. இந்த படத்துல மிக முக்கியமான ஒரு காட்சி இருக்கு, அது கிளைமேக்ஸ். அகைன் திரும்பவும் மகேந்திரன் சொன்னோடனே இளையராஜா பிஜிஎம் வராம இருக்காது. அதே மாதிரி ஊர்க்காரங்களாம் வருவாங்க, உம் விஜயனை வந்து சாவடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு வருவாங்க. நீங்களே போய் தற்கொலை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க விஜயன் கிட்ட. அப்ப விஜயன் என்ன சொல்லுவாருன்னா, நீங்க எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா இருந்தீங்க, இன்னைக்கு என்ன மாதிரி உங்களை எல்லாரையும் மாத்திட்டேன், நான் பண்ண தவறிலே மிகப்பெரிய தவறு இதுதான் அப்படின்னு சொல்லி குதிக்க போவாரு அந்த ஆத்துக்குள்ள. அப்போ ரெண்டு அவங்களுடைய குழந்தைங்களை கூப்பிடுவாரு, கிஸ்லாம் பண்ணுவாரு, அதெல்லாம் ஓகே. கடைசி ஒரு டைலாக் சொல்லுவாரு, நான் அப்ப குளிக்க போறேன் அப்படின்னு. அவ்வளவுதான், போவாரு, அதோட படம் முடிச்சிடும். So one of the best climax in Indian சினிமான்னு சொல்லலாம். கடைசி ஒன்று மட்டும் சொல்லிக்கலாம், ஒரு படைப்பாளி நூறு படங்கள் ஐம்பது படங்கள் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரே ஒரு படம் வாழ்வியல சொன்னா போதும். அந்த ஒண்ணுக்கு மேற்பட்ட படங்களே மகேந்திரன் சார் சொல்லிட்டாரு. கண்டிப்பா அவர் இந்திய சினிமாவில தவிர்க்க முடியாத ஒரு கலைஞன் தான். கண்டிப்பா இந்த இந்தியன் சினிமா அவரை மிஸ் பண்ணும்.